சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம்.
கலாத்தியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம்.
அந்தபடியே
அந்தபடியே
அந்தபடி
அந்தபடி பிள்ளை பெறாத மலடியே,
அந்தபடி பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்திரு,
மகிழ்ந்திரு. கர்ப்ப வேதனைப்படாதவளே,
கர்ப்ப வேதனைப்படாதவளே களிப்பாய் எழும்பி ஆர்ப்பரி,
களிப்பாய் எழும்பி புருஷனுள்ளவளை பார்க்கிலும்
புருஷன் உள்ளவளை பார்க்கிலும்
அநாத ஸ்திரீக்கே அதிக பிள்ளைகள் உண்டு.
அநாத ஸ்திரீக்கே அதிக பிள்ளைகள் உண்டு. ஆமென். அந்தபடி பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்திரு, கர்ப்ப வேதனைப்படாதவளே களிப்பாய் ஆர்ப்பரி, புருஷன் உள்ளவளை பார்க்கிலும் அநாத ஸ்திரீக்கே அதிக பிள்ளைகள் உண்டு என்று எழுதியிருக்கிறது. இந்த வசனத்தை நான் பல ஆண்டுகளாக வாசித்து என்னால் புரிந்து கொள்ளவே முடியல. ஏன்னா எழுதியிருக்கிற வசனத்துக்கும் அந்த மனுஷி, அந்த மனுஷன், அந்த குடும்பத்தில் உள்ள அனுபவங்களுக்கும் இது ஒத்தே வராத ஒரு அனுபவமா இருக்கும். இந்த வசனத்தை படிக்கின்ற போது எப்படின்னு கேட்கும்போது, பிள்ளை பெறாத மலடி எப்படி மகிழ்ந்திருக்க முடியும்? கர்ப்ப வேதனைப்படாதவள் களிப்பா எப்படி ஆர்ப்பரிக்க முடியும்? புருஷன் உள்ளவளை பார்க்கலாம் அநாத ஸ்திரீ பிள்ளை, அநாத ஸ்திரீக்கு எப்படி நிறைய பிள்ளைகள் உண்டாகும் என்பது நிறைய ஒரு கேள்வி. அல்லேலூயா. நான் ரொம்ப நாளாக இதை ரொம்ப யோசித்தேன். அப்போ இது எனக்கு சந்தேகமாகவே இருந்தது. யாராவது பேசுவாங்களான்னு பார்த்தா எனக்கு இந்த இந்த வசனத்தை எடுத்து பிரசங்கம் பண்ணதாக எனக்கு நினைவில் யாருமே இல்லை. அல்லேலூயா. இத்தனை வருஷமா பிரசங்கம் கேட்டிருக்கிறோமோ, ஒருத்தராவது சொல்லி தருவாங்களா? ஆனால் நான் யார் இடத்துல கேட்கவும் இல்லை. ஜெபம் பண்ணுறேன். அப்போ இந்த வசனத்தை சமீப காலத்தில் அறிந்து கொள்ளும்படியாக ஆவியானவர் எனக்கு உதவி செய்தார். அல்லேலூயா. மனிதர் மூலம் தான் சொல்லுவார். சில நேரம் ஆவியானவரே நேரடியாக வெளிப்படுத்துவார் சில காரியங்களை. சில வசனங்களை மனிதர் மூலம் நம்ம என்ன விரும்புகிறோமோ அதை சொல்லிக் கொடுப்பார் ஆண்டவர். சரிங்களா? கவனிங்க. பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்திரு, கர்ப்ப வேதனைப்படாதவளே களிப்பா எழும்பி ஆர்ப்பரி, புருஷன் உள்ளவளை பார்க்கிலும் அநாத ஸ்திரீக்கே அதிக பிள்ளைகள் உண்டு என்று எழுதி இருக்கிறது. அப்போ அந்த வசனத்தை எழுதி இருக்கிறதுன்னு சொல்றாரு, அவரா சொல்லல. அப்போஸ்தலனாகிய பவுல் தானாக சொல்லல. இந்த அப்போஸ்தலனாகிய பவுலுடைய பழைய ஏற்பாட்டு வசனங்களை தியானித்து அதை வந்து புதிய ஏற்பாட்டோடு கூட கம்பேர் பண்ணி காட்டுறதுல மிக சிறந்த ஒரு வேத நிபுணர் என்று சொன்னால் அப்போஸ்தலனாகிய பவுல் என்று நம்ம சொல்ல முடியும். அவர் எப்போதுமே மேற்கோள் காட்டுவார். பழைய ஏற்பாட்டில் உள்ள வசனங்களுக்கு விளக்கம் கொடுப்பார். புதிய ஏற்பாட்டில் அது எப்படி நமக்கு நிறைவேறுது, பழைய ஏற்பாட்டு வசனங்களில் ஆண்டவர் சொன்னது புதிய ஏற்பாட்டில் என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் சபையிலும் இன்று எப்படி நிறைவேற முடியும் என்பதெல்லாம் விளக்கப்படுத்துவார். அப்படி பார்க்கும்போது இங்க எந்த வசனத்தை மேற்கோள் காட்டுறாருன்னா எழுதி இருக்கிறதுன்னு சொல்றாரு. அதே மாதிரி எழுதி பழைய ஏற்பாட்டுல இருக்கிறது, அதை வைத்து தான் சொல்றாரு. நம்ம அந்த பழைய ஏற்பாட்டில் உள்ள வசனங்களை பார்க்காம புதிய ஏற்பாட்டில் இந்த வசனத்துக்கு விளக்கத்தை நம்ம புரிந்து கொள்ளவே முடியவே முடியாது. ஏன்னா இதை புரிந்து கொண்டா ரொம்ப தப்பாயிரும். இந்த வசனங்களை ஒரு கண்டிப்பா பிரசங்கம் பண்ணவே முடியாது. ஏன் முடியாது? இந்த எழுத்தின்படி கண்டிப்பா ஒத்து வரவே ஒத்து வராது. இந்த பிரசங்கம் யாருக்குமே என்ன செய்யாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. யாருக்கு? பிள்ளை பெறாத மலடி, கர்ப்பவேதைப்படாதவள், அவள் எப்படி மகிழ்ந்திருக்க முடியும்? அவள் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? திருமணம் செய்தால் கணவன் இருக்கிறாரு, அப்ப பிள்ளை இல்லை, அப்ப எப்படி அவளால சந்தோஷமா இருக்க முடியும்? பிள்ளைக்காக தானே திருமணம் பண்றாங்க, குடும்பத்துக்காக. அப்போ ஒரு பிள்ளை இல்லை என்று சொல்லும் போது நடவாத ஒரு காரியம் அப்படின்னு சொன்னா இங்க பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டுல கண்டிப்பா அந்த வசனத்தை டைரக்டா எடுத்து நம்ம வாசித்து தியானித்து யாருக்கும் பிரசங்கம் பண்ணணும்னு சொன்னா அது புரியாத ஒரு பிரசங்கமா இருக்கும், கண்டிப்பா அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால இது எங்கிருந்து கொண்டு வந்து எங்க இணைக்கிறார் என்பதை நம்ம பார்க்கணும். எங்கிருந்து சொல்றாரு? ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை தான் மேற்கோள் காட்டுறாரு. வாசிக்கும் போது,
பிள்ளை பெறாத மலடியே,
பிள்ளை பெறாத மலடியே, நீங்க தைரியமா நல்லா வாசிக்கலாம், யாருக்கும் குற்றப்படுத்துறது யாருக்கும் குத்தப்படாது.
மகிழ்ந்து பாடு.
இந்த வசனம் வந்து மிக அருமையான ஒரு வார்த்தை, இது நம்ம ஊக்கப்படுத்துற வார்த்தை தான். அதனால நீங்க கூச்சப்படாம வாசிக்கலாம். நம்ம சில வாசி சிலர் வந்து இது வாசிக்கும் போது அச்சப்படுவாங்க.
பிள்ளை பெறாத மலடியே,
ஒரு நேரம் யாரும் இப்படி இருப்பாங்களா சர்ச்சில், இப்படி இருந்தால் அவங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்குமே, அதனால இப்படி வசனத்தை நம்ம வாசிக்கும் போது கஷ்டப்படுவாங்கன்னு மெல்ல தான் வாசிப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. இந்த வசனத்தை நீங்க நல்லா போல்டா வாசிக்கலாம், இதை வந்து புரிந்து கொள்ள முடியும். வாசிக்கும் போது, பிள்ளை பெறாத மலடியே
மகிழ்ந்து பாடு.
மகிழ்ந்து பாடு,
கர்ப்பவேதனைப்படாதவளே,
கர்ப்ப வேதனைப்படாதவளே
கெம்பீரமாய் ஆனந்த சத்தம், கெம்பீரமாய் பாடு.
கம்பீரமாய் பாடி ஆனந்த சத்தமிடு,
வாழ்க்கைப்பட்டவருடைய பிள்ளைகளை பார்க்கிலும்
வாழ்க்கை பட்டவருடைய பிள்ளைகளை பார்க்கிலும் அநாத ஸ்திரீயினுடைய பிள்ளைகள் அதிகம் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அநாத ஸ்திரீ. ஆமென்.
ராமன் சொல்லுங்க. இப்போ கவனிங்க, இந்த வசனத்தை நீங்க எத்தனை முறை படிச்சாலும் கொஞ்சம் நான் சொல்றது கேட்டீங்கன்னா தான் புரியும் நான் நினைக்கிறேன். இந்த வசனத்தை ரொம்ப நாளா நானும் ஒரு கொஞ்ச காலமாகவே ஒரு ஆறு ஏழு மாதமாகவே ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன். இந்த வசனத்தை கொஞ்சம் நமக்கு தெரியாததே நம்ம இருந்தோமே, சபையில் கொஞ்சம் சொல்லுவோன்னு. ஆண்டவர் அனுமதிக்கிற காலத்துல தான் நான் சொல்றேன், எனக்கு விருப்பமான காலத்துல நான் சொல்றது இல்லை. ஆண்டவர் இது சொல்ல விரும்புகிற நேரத்தில் சொல்றேன். கர்த்தர் இதை அனுமதிக்கிறார். இந்த நாட்களில் இந்த வார்த்தையை கேட்க நமக்கு உதவி செய்கிறார். அல்லேலூயா. கவனிங்க, இந்த சம்பவம் ஆபிரகாமின் மனைவி சாராளுடைய வாழ்க்கையில நடைபெற்ற ஒரு உண்மை சம்பவம். ஒரு நாள் உண்மை சம்பவம் ஒன்று நடைபெற்றது. அன்று ராத்திரி தூங்காமல் தனித்து விடப்பட்டவளாய், தூக்கம் அதாவது கலைந்தவளாய், துக்கம் நிறைந்தவளாய், நம்பி வந்த கணவர் கைவிடப்பட்ட நிலைமையில கைவிடப்பட்டு சென்ற இரவாய் மாறி போன அந்த நாளிலே தன் கூடாரத்தில் ஒருவளாய் இருந்து கொண்டு அங்கும் இங்கும் நடந்து திரிந்து ஆதரவற்ற நிலைமையில அங்கலாய்த்து அழுது துக்கித்து வாழ்க்கை இவ்வாறு தானா முடியும் என்று சொல்லி, என் வாழ்வில் இனி ஒரு விடியல் வராதா, இப்படியே மரித்து போவேனோ, ஏன் இந்த நிலை, நான் ஏன் இந்த பா-, நான் என்ன பாவம் செய்தேன், தேவனை நம்பிதானே வந்தேன், ஏன் இந்த இத்தனை ஆண்டு காலமாய் ஏமாற்றம், இனி தேவனை நம்பி நான் வாழ்வதனால ஏதாவது பிரயோஜனம் உண்டா, இனி வாழ தேவையா, இனி தேவனை நம்பி வாழ வேண்டுமா, இனி தேவனை நம்பி வாழ முடியுமா என்ற எண்ணற்ற கேள்விகளும் எல்லாம் இழந்து விட்டேனே, எல்லாம் இவர்தான் என்று என் குடும்பத்தை, என் உறவுகளை, என் சுதந்திரத்தை, என் சொந்த ஊரை விட்டு முற்றிலும் நான் என்னுடைய கணவனாரை சார்ந்து அவர் சொன்ன வார்த்தையை கேட்டு அவரோடு கூட இந்த அந்நிய தேசத்துல வந்து ஒரு அனாதையா இருக்கிறேனே, என்னை இப்படி அவர் கைவிட்டு விட்டு போய்விட்டார் என்று சொல்லி புலம்பி தன் கணவன் ஆபிரகாம் இதையெல்லாம் அறிந்த அறிந்தவனா இருந்தால் கூட, தன் கணவன் ஆபிரகாம் இதையெல்லாம் அறிந்தவர் தானே, நான் நம்பி இருக்கிற தேவன் இது எல்லாம் எனக்கு இப்படி ஏன் நடக்கிறது என்று அவர் பார்த்து கொண்டிருக்கிறாரே என எண்ணி முடியாத கேள்விகளும் குழப்பங்களும் உடைந்த இருதயமும், ஆமென், படுத்தாலும் உறங்க முடியாத உறக்கமில்லாத நிலைமையிலும் இந்த அனைத்திலும் அவளை, ஆமென், பயங்கரமான கடினமான சூழ்நிலை ராத்திரியில ஆண்டவர் கண்டு பேசினார். அந்த அவர் பேசின வார்த்தையை அந்த சூழ்நிலையில ஆண்டவர் பேசின வார்த்தை தான் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம். அல்லேலூயா. இதை நம்ம யாவரும் அறிவோம். எப்படி அறிவோம்? சாராளுக்கு, ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராளுக்கு எத்தனை ஆண்டு காலம் பிள்ளை இல்லை? ஆண்கள் பக்கம் மட்டும் சொல்லுங்க பார்ப்போம், எத்தனை ஆண்டு காலம் இல்லை? ஐம்பதா? நாற்பதா? நீங்க எவ்வளவு தேறி இருப்பீங்கன்னு சொல்லி உங்க மேல இவ்வளவு நம்பிக்கை, நான் பிரசங்கமே வேண்டாம்னு நினைச்சேன். சூப்பர், தொண்ணூறு வயது அதாவது சொன்னாங்க, எனக்கு ஜீவன் வந்துருச்சு கொஞ்சம். அல்லேலூயா. என்னை காப்பாற்ற யாராவது ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க சர்ச்சில். ஜீவன் போற நேரத்துல வந்து தட்டி எழுப்பி விட்டுருவாங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஐயோ போயிருமோன்னு நினைப்பேன், அப்ப யாராவது கொஞ்சம் தண்ணி ஊற்றி எழுப்பி விட்டுருவாங்க. சரி, தொண்ணூறு வயசான்னு சொன்னாங்களே, எத்தனை வருஷம்? அறுபது வருஷமா? எத்தனை வருஷம் திருமணமாகி பிள்ளை இல்லாம இருந்தது? வேதம் சொல்லுகிறது எழுபத்தைந்து வயது ஆபிரகாமுக்கு தேவன் அழைத்த போது. அவளுக்கு வயது எப்போ திருமணம் நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. ஆனா இருபத்தைந்து ஆண்டு காலம் தான் பைபிள் நமக்கு சொல்லுது. திருமணம் ஆன காலம், அழைத்து கொண்டு வருகிற காலம் தான். அதுக்கு முன்னே எவ்வளவு காலம்னு தெரியாது. வாக்குத்தத்தம் பண்ணி இருபத்தைந்து ஆண்டு காலம், சரிங்களா? அப்படி வைத்துருவோம். அதுக்கு முன்னே உள்ள காலத்தை விட்டுருவோம். இருபத்தி ஏன்னா நமக்கு சந்தேகங்கள் வரும், முன்னாடி எத்தனை வருஷம் திருமணம் ஆச்சு இல்லைன்னு சொல்லி. இருபத்தைந்து ஆண்டு காலம் ஆண்டவர் பிள்ளை தருவேன்னு சொல்லிட்ட பிறகும் மலடியாவே இருந்தார். அல்லேலூயா.
அப்படி இருந்தது மட்டுமல்ல, ஆபிரகாமோடு கூட ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தை கேட்டு இவளும் கூடவே பண்ணி பிர-, பிரயாணம் பண்ணாங்க. நல்லா கவனிங்க, ஒரு குடும்ப தலைவனுக்கு வாக்கு தத்தம் வரும்போது அவங்க மனைவிக்கும் அது சேர்ந்து தான் வரும், சரிங்களா? அப்போ கணவனுக்கு வரும்போது மனைவி நான் வர முடியாது, கீழ்ப்படிய முடியாதுன்னு சொன்னா அந்த குடும்பம் சரியா இருக்காது. அப்போ கணவனுக்கு அவருடைய ஆலோசனை கேட்டு இவளும் நம்பி அந்த வாக்கு தத்தத்தை நம்பி வர வேண்டி இருந்தது. அப்படி வந்து கானான் தேசத்துல குடியிருக்கின்ற போது இப்ப என்ன நடந்துச்சுன்னா, கானானியர்களுக்கு ஒரு பழக்கம் உண்டாம். திருமணம் செய்து அவங்க தேசத்துல பத்து வருஷம் பிள்ளை இல்லைன்னு சொன்னா உடனே அவங்க சுற்றில உள்ளவங்கெல்லாம் சேர்ந்து என்ன செய்வாங்க, வேற ஒரு மனைவியை அவங்களே ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அல்லேலூயா. அந்த தேசத்துல வெறும் பெரிய ஒரு பாவம், குழந்தை இல்லைன்னா என்னது? அதனால அந்த தேசத்துல உள்ளவங்களே சுற்றில உள்ளவங்களும் சேர்ந்து எங்க தேசத்துல இப்படிலாம் இருக்கக்கூடாது, ஒரு மனைவியை ரெடி பண்ணி ஒரு பிள்ளையை பெற்றெடுன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இப்படி தான் நிர்பந்தம் பண்ணி தான் யாரை ஆகாரை அந்த சாராளுக்குடைய ஸ்தானத்துல ஆபிரகாமுக்கு பிள்ளையாக பெற்றெடுக்க வேண்டும் என்று நிர்பந்தம் பண்ணினதுனால தான் சாராள் ஏற்றுக்கொண்டு யாருக்கு கொடுத்ததாக, ஆபிரகாமுக்கு கொடுத்ததாக சரித்திரம் சொல்லுகிறது, ஆம், வேத பண்டிதர்கள் சொல்லுகிறாங்க. அல்லேலூயா. சாராள் தானாகவே கொடுத்ததாக இல்லை, மற்றவருடைய பலவந்தம் நெருக்கிறதுனால தான். ஏன்னா எந்த ஒரு புருஷனையும் எந்த ஒரு மனைவியும் சீக்கிரமா எந்த ஒரு, ஆ, மனைவியும் அவ்வளோ சீக்கிரமா விட்டு கொடுக்க மாட்டான். அல்லேலூயா. அவளுக்கு பிள்ளை வந்துட்டா நம்ம ஏன் துரத்தி விட்டுருவான்னு சொல்லி அதுக்கும் என்ன இருக்க பிரச்சனை இருக்கும். அதனால அப்படி யாருமே விட மாட்டாங்க, சரிங்களா? இந்த நிலைமையில தான் என்ன செய்தாங்க, ஆபிரகாமுடைய நிலைமை அன்று ராத்திரியில அவள் தனிமையாக்கப்பட்டவளாய் அந்த கூடாரத்துல தனித்தவளாய், யாரும் இல்லை. ஆபிரகாமும் அவளும் தான் கூடாரத்துல இருப்பாங்க. அந்த பெரிய கூடாரத்துல வேலைக்காரெல்லாம் சுற்றிலும் இருப்பாங்க. அப்படி இருக்கின்ற போது அன்று திருமணத்தை ஒப்பந்தத்தை உண்டு பண்ணி ஆகார் கூட என்ன செய்தான், புருஷனா இருக்கிற சா ஆபிரகாமை அ-, அனுப்பி விட்டுட்டான். அனுப்பி விட்டுட்டு பிறகு இவளுடைய மனவேதனை பயங்கரமான மனவேதனை. இவ்வளவு நேரம் சொல்லி கொண்டு வந்தாங்களே அத்தனை வேதனை அதை விட கூட இருந்திருக்கும். ஏன்னா அது ஏமாற்றம் அதிகம், தோல்வி அதிகம். இப்போ வந்து அதெல்லாம் இல்லாம நம்பி வந்த புருஷனும் அன்னால பார்த்து அந்த எல்கானா சொன்ன மாதிரி பத்து பிள்ளைகளை பார்க்கல நீ மேன்மை அப்படின்னு சொல்றது கூட என் புருஷனும் இல்லையே அப்படின்ற நிலைமையில ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனையோடு கூட இவ புலம்பிக் கொண்டிருக்கிறான். இப்போதுதான் ஆண்டவர் அந்த ராத்திரியில தான் பேசினாராம். ஆண்டவர் சாராள் இடத்துல பேசினதான் ஏசாயா ஆண்டவருடைய இடத்துல அந்த வார்த்தைகளை எழுதுறாரு. என்ன பேசினார்னா, சாராள் இடத்துல அந்த ராத்திரியில பேசின வார்த்தை முதல் வார்த்தை ஐம்பத்தி நான்கு ஒன்று வாசித்தோம். என்ன பேசினாரு?
பிள்ளை பெறாத மலடி.
இப்ப சொல்றாரு, பிள்ளை பெறாத மலடியே.
மகிழ்ந்து பாடு.
மகிழ்ந்து பாடு,
கர்ப்பவேதனைப்படாத
கர்ப்பவேதனைப்படாதவளே கம்பீரமாய் பாடி ஆனந்தமிடு.
ஆனந்த
வாழ்க்கை வாழ்க்கை பட்டவளுடைய பிள்ளைகளை பார்க்கிலும் அநாத ஸ்திரீகளுடைய பிள்ளைகள் அதிகம் என்று கர்த்தர் நான் சொல்லுகிறேன். அல்லேலூயா. இப்ப இது மட்டுமா சொன்னாரு? என்ன சொன்னாரு? நீ வந்து என்ன செய்யாத, கவலைப்படாத, நீ பயப்படாத, மகிழ்ச்சியா இரு. எப்படி இரு? சந்தோஷமா இரு. எப்படி சொல்றாரு? வாழ்க்கைப்பட்டு ஒருத்தி கல்யாணம் பண்ணிட்டு ஆபிரகாம் போயிட்டாருல்ல, ஆபிரகாம் ஒரு கல்யாணம் பண்ணி போய் வாழ்க்கைப்பட்டுட்டால, அவ பிள்ளைகளை விட நான் சொல்றேன் உன் பிள்ளைகள் அதிகமா இருக்கும். சத்தமா சொல்லுங்க. வாழ்க்கை பட்டவனுடைய பிள்ளைகளை விட அநாத ஸ்திரீ நீ சொல்றல்ல, புலம்பிட்டு உட்கார்ந்துருக்கிறல்ல, என்னை விட்டுட்டு இப்படி போயிட்டான ஆபிரகாம், இவனை நம்பி நான் வந்தேன், கல்தேய தேசத்திலிருந்து கானானை நோக்கி இத்தனை மைல் தூரம் வந்தேனே, எல்லாமே எனக்கு அவர் தான் வந்தேன். ஊரு வேண்டாம், உறவு வேண்டாம், குடும்பம் வேண்டாம், சொந்தம் வேண்டாம், பந்தம் வேண்டாம், தெரு வேண்டாம், மக்கள் வேண்டாம், எல்லாம் வச்சுட்டு விட்டுட்டு வந்தேன், என்னை அனாய அனாதையாக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி புலம்பல் இல்லை. அனாதை ஸ்திரீக்கு அநேக பிள்ளைகள் உண்டு நான் சொல்றேன். கர்த்தர் சொல்றாரு, கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர். அப்ப பாருங்க, அப்படி சொல்லிட்டு அதை மட்டும் சொல்லல, கீழே என்ன சொல்றாரு பாருங்க, இது எப்படி சொல்லிட்டு வர்றாரு பாருங்களேன். எப்படி சொல்ற அடுத்த வசனம்,
உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு,
உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்கள் திரைகள் விரிவாகட்டும், தடை செய்யாதே, உன் கயிறுகளை நீளமாக்கி முளைகளை உறுதிப்படுத்து.
உன் வாசஸ்தலங்களின் திரைகள் தடை செய்யாதே, உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை
அல்லேலூயா. ஐயா, இந்த கூடாரத்துல நான் தனியா இருக்கேன்னு புலம்பிட்டு இருக்கிறேன். இந்த கூடாரத்துல நாங்க ரெண்டு பேர் தான் இருப்போம், இந்த கூடாரத்துல நான் அனாதையாக்கிட்டு போயிட்டேன்னு இவர் சொல்றாரு. ஏ, நீ என்ன உட்காந்து அழுதுட்டு இருக்கிற, என்ன புலம்பிட்டு இருக்கிற, என்ன ஒரு புலம்பல் பாடுற, நீ எழும்பு, ஆர்ப்பரி, சந்தோஷமா இப்ப பாட்டு பாடு, கர்த்தரை துதி. ஏன்னு சொன்னா இது மட்டும் இல்ல, என்ன செய்ய, கூடாரத்தை வந்து பெருசாக்கு. கூடாரத்தை என்ன செய், ஐயா ரெண்டு பேர் இருந்தோம், ரெண்டு பேர்ல ஒரு ஆள் காணாம போயிட்டாரு, ஒரு ஆளா உட்காந்து புலம்பிட்டு இருக்கிறேன். இந்த நிலைமையில சொல்றாரு, கூடாரத்தை பெருசாக்கு, நீ திரையை விரிவாக்கு, ஆணியை பிடுங்கி நீ கயிறுகளை நீளமாக்கு, கூடாரத்தை பெரிதாக அடின்னு சொல்லுற. எப்படி இருக்குது ஆண்டு சொல்றாரு பாருங்க, விசாலமாக்கு, எதற்கு? உறுதிப்படுத்து. இந்த கூடாரத்தை நீ என்ன செய், பெரிதாகும் போது உன்னை காண்கிற சத்துருக்கள் சொல்லணும், ஒரே ஆளுக்கு இவ்வளவு பெரிய கூடாரமான்னு சொல்லி கேட்பாங்க. நீ சொல்லுவ, பிள்ளைகள் என் வீட்டுல நிறைய வரப்போகுது. அல்லேலூயா. ஐயா இருந்தவனே போயிட்டானையா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, என் ஆண்டவர் தருவார்னு சொல்லணும். பிரைஸ் எல்லாம். எந்த நேரத்துல எப்படி பேசுறாரு பாருங்க ஆண்டவர். ஆபிரகாமுடைய விட்டுட்டு போன நேரத்துல அடுத்தது பேசுறாரு, திரும்ப சொல்றாரு, நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய், உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றி வைப்பார்கள்.
உன் சந்ததியார் சாதிகளை சுதந்தரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை பயப்படாதே.
பாருங்க, உன் ஜனங்கள் பிள்ளைகள் பிறப்பாங்க, கூடாரத்தை நிரம்பும். கூடாரம் நிரம்புறது மட்டும் இல்ல, வலதுபுறம் இடதுபுறம்லாம் ஜனங்க பெருகுவாங்க. தேசத்துடைய ஜனங்களுக்குள்ள இவங்க போய் ஆளுகை செய்வாங்க. அல்லேலூயா. அப்ப அடுத்து சொல்றாரு, அதை சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, பயப்படாதே நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே நீ லட்சை அடைவதில்லை, உன் வாலிப பிரயாணத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதவை இருப்பின் நிந்தையை நீ நினையாதிருப்பாய்.
நாணாதே, நீ லட்சை அடை ஆமென்.
புலம்புற புலம்பல் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி போகும். ஆமென்.
அல்லேலூயா.
நீ வெட்கப்பட்டு போயிருவனோ, என் வாழ்க்கை முடிந்து போயிருமோ, இப்படி இருந்தனே, இப்ப இவர் விட்டுட்டு போயிட்டா அடுத்து என்னை நேசிப்பாரோ, திரும்ப என் கூட குடும்பத்துக்கு வருவாரோ, எனக்கு மறுபடியும் பிள்ளை பெறுமோ, என் வாழ்க்கையில கணவனா அவர் இருப்பாரா, இனி அவளே கூட்டிட்டு போயிட்டா நான் என்ன செய்வது, என்னெல்லாம் சொல்லி புலம்பாத. நீ வெக்கப்பட மாட்ட, உன்னை கைவிட மாட்ட. நிச்சயமா உன் புருஷனுக்கு நீ பிள்ளைகளை பெறுவ. ஆமென். வெக்கப்படவே மாட்ட, உன் சந்ததி ஜாதிகளை ஆளும்.
ஆமென். அல்லேலூயா.
அப்ப சொல்லிட்டு உன்னுடைய நிந்தையினுடைய விதவை இருப்பின் நிந்தையை நீ நினைக்கவே மாட்டான்னு சொல்றாரு. அடுத்த ஐந்தாம் வசனம்.
உன் சிருஷ்டிகரே உன் நாயகர்,
இப்போ புருஷன் இல்லை புருஷன் புலம்புற இல்ல, உனக்கு அவர் இருந்தா கூட கொஞ்ச நாள் தான் இருப்பார். அவர் சொல்றாரு, உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனையின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம், இஸ்ரவேலின் பரிசுத்தர் என்பது அவர் சர்வபூமியின் தேவன் எனப்படுவார்.
சேனையின் கர்த்தர் இஸ்ரவேலின் பரிசுத்தர் கைவிடப்பட்ட.
பரிசுத்தர் உன் மீட்பர், அவர் சர்வபூமியின் தேவன் எனப்படுவார். அல்லேலூயா. சிருஷ்டிகர் உன் நாயகர், நாயகர். என் புருஷன் போயிட்டா புருஷன் போயிட்டா புருஷன் போயிட்டான்னு சொல்லி அழுதுட்டு கிடக்குறல ராத்திரிலாம். நான் உனக்கு சொல்றேன், உன் நாயகர் நான் இருக்கிறேன்.
ஆமென். அல்லேலூயா.
அவர் சொன்னாரு பாருங்க, புருஷன் தான் மட்டும் எத்தனை வருஷம் யோசித்து பாருங்க. அதனால உன் நாயகர் நான் இருக்கிறேன், உன் மீட்பர் நான் இருக்கிறேன், உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை நான் என்ன செய்திருக்கிறேன், உன்னை வந்து நீ கொண்டு வந்தது நீ தானா வந்தது கிடையாதுங்க. இங்க வந்து சும்மா நீயா வந்தது கிடையாது, நீ என்னை நம்பி வந்திருக்கிற, நான் உன்னை மீட்டு கொண்டு வந்திருக்கிறேன். சொல்றாரு, உன்னை நான் மீட்டு கொண்டு வந்தேன். இஸ்ரவேலின் பரிசுத்தர் என்பது என்னுடைய நாமம், சர்வ பூமியின் ஆண்டவர் நான் தேவன் எனப்படுவார். அல்லேலூயா. அடுத்த வசனம் திரும்ப சொல்றாரு, பதினான்கு வசனம் வரைக்கும் அவங்க இப்படி பேசிட்டே வர்றாரு. வாசிங்க அடுத்த வசனம்.
கைவிடப்பட்டு மனம்
கைவிடப்பட்டு மனநொந்தவளான ஸ்திரியை போலவும் இளம் பிராயத்துல விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவியை போலவும் இருக்கிற உன்னை கர்த்தர் அழைத்தார், உன் தேவன் உன்னை அழைத்தார் என்று அவர் சொல்லுகிறார்.
தள்ளப்பட்ட
நீ எப்படி இருக்கிற? இளம் பிராயத்துல ஒரு கணவனை இழந்துட்டா ஒரு மனைவி எப்படி இருப்பாளோ அந்த நினைவோடு இருக்கிற உன்னை நான் அழைத்தேன் என்பதை நீ மறந்துடாத. எத்தனை பேருக்கு இது புரியுதுன்னு தெரியல. நான் ஆண்டவர் சொல்ற வசனங்களை உங்களுக்கு சொல்றேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா சொல்லுங்க. இப்போ உன்னுடைய இருதயம் எப்படி இருக்குதுன்னு எனக்கு நல்லா தெரியுது. ஒரு வயதான காலத்துல போட்டோம், இவ்வளவு காலம் வாழ்ந்துட்டோம், சரி இருக்கிற காலத்தையும் ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லுகிற ஒரு மனநிலை கிடையாது. ஐயோ இப்பதானே திருமணம் ஆச்சு, ரெண்டு மூணு வருஷம் தானே ஆச்சு, ஐயோ போயிட்டாரே என்ன அல்லது என்னை தள்ளி விட்டானே அப்படி சொல்லக்கூடிய மனநொந்தவளை போல நீ ராத்திரியில் இருக்கிற. அப்ப சொல்றாரு, அவ்வளவு வேதனையோடு இருக்கிற தள்ளப்பட்ட போல உன்னை நான் அழைத்தேன், நீ அவரை நம்பி வரல, நீ என்ன நம்பி வந்த. அல்லேலூயா சொல்லுங்க. நீ ஆபிரகாமை நம்பி வந்த என்று சொல்றதை விட நான் உன்னை அழைத்தேன், அவருக்கு மனைவியா உன்னை கொடுத்தது நான், நீ என்னை நம்பி வந்திருக்கிற. Praise the Lord. அதனால நான் உன்னை அழைத்தேன் என்பதை மறக்காத. அவனுக்கு மட்டும் அழைப்பு கிடையாது. யாருக்கு மட்டும்? ஆபிரகாமுக்கு மட்டும் அழைப்பு கொடுக்கல, நான் உன்னை அழைச்சிருக்கிறேன். அப்போ கணவனோடு மனைவி வரும்போது உன்னை மட்டும் ஆசீர்வதிக்கிறேன் போ அப்படின்னு சொல்லி மனைவி பார்த்து அப்படின்னு சொல்ல மாட்டாரு. அப்போ உன்னை நான் அழைத்தேன். பிறகு என்ன சொல்றாரு?
இமைப்பொழுதும் உன்னை கைவிட்டேன், ஆனாலும்
இமை பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்ளுவேன். இப்போ இப்போ கைவிட்டு இருக்கிற பாத்தீங்களா? இப்போ கைவிட்டு இருக்கிற இது எவ்வளவு நேரம் நினைக்கிற? ஒரு இமை பொழுது நினைச்சுக்க. இப்ப இல்லாத ஏங்கி தவிக்கிற புலம்புற அழுகிறல்ல, இது கொஞ்ச நேரம் நினைச்சுக்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இதை ஆண்டவர் வந்து பேசிக்கொண்டே வராரு. நான் பேசுறதை மட்டும் சொல்லி முடிக்க போறேன், சரிங்களா? அதனால கவனிங்க, நீங்க போய் வீட்டுல தியானிங்க. இமை பொழுது உன்னை கைவிட்டு, இந்த கைவிடப்பட்ட நேரத்துல கணவனை பிரிஞ்சிருக்கிற ஒரு நாள் இரவுல இவ்வளவு புலம்புற, அதனால நான் உன்னை கைவிட்டேன், ஆனால் சொல்றாரு உனக்கு இறங்குவேன் என்று கர்த்தர் உன் மீட்பர் சொல்லுகிறார்.
ஆமென். அல்லேலூயா.
அடுத்த வசனம், அற்பகாலம் மூண்ட கோபத்தினால் முகன் என் முகத்தை இமை பொழுது ம-, உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார்.
என் முகத்தை ஆனாலும் நித்திய கிருபையுடன்
இது எனக்கு நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் போல் இருக்கும்.
இது எனக்கு நோவா
நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் இனி பூமியின் மேல் புரண்டு வருவதில்லை என்று நான் ஆணையிட்டது போல உன்மேல் நான் கோபம் கொள்வதில்லை என்று உன்னை நான் கடிந்து கொள்வதில்லை என்றும் ஆணையிட்டேன் என்றார்.
இனி பூமியின் மேல் உன்மேல் நான் கோபம் கொள்வதில்லை,
அல்லேலூயா. ஒரு முறை பிரச்சனை வந்துச்சு, ஒரு முறை போராட்டம் வந்துச்சு. எப்படி வந்துச்சு? இப்போ வந்திருக்கிற பிரவாகம் வெள்ளம் எப்படி வந்திருக்கு உன் வாழ்க்கையில? நோவாவின் காலத்துல உண்டான வெள்ள பிரவாகம் போல வந்துச்சு, பயங்கரமான அழிவு போல, இதுவரைக்கும் காண முடியாத பெரிய நீரோட்டம் வாழ்க்கையில வந்து மோதிருச்சு. அல்லேலூயா. இதுவரைக்கும் வாழ்க்கையிலே கண்டிராத ஒரு சம்பவம் உனக்கு நடந்துருச்சு. அது எப்படி நான் பாக்குறேன்? நோவாவின் காலத்துல உண்டான ஜலத்தை போல நான் உனக்கு பாக்குறேன். புரிஞ்ச அல்லேலூயா சொல்லலாமே? நான் எப்படி பாக்குறேன் உன்னை? உனக்கும் நோவாவின் காலத்துல உண்டான ஜலம் போல பெரிய பிரச்சனை, ஆனால் இனி வராது நான் ஆணையிட்டேன். இனிமேல் இது வராது, இனிமேல் என்ன செய்யாது, வராது அப்படி சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு,
மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்கிறார்.
மலைகள் விலகலாம், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போகலாம், என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனது உருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென்.
ஆமென். மலைகள் விலகலாம், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போகலாம். நீ மலையா நம்பி வந்த கணவனார் உன்னை விட்டுட்டாரு, பர்வதமா நம்பி வந்த உன்னுடைய அந்த நம்பிக்கை உன்னை அற்று போயிற்று. இது எல்லாம் போனாலும் என் கிருபை உன்னை விட்டு போகாது.
ஆமென்.
என் கிருபை உன்னை விட்டு என்ன செய்யாது?
போகாது.
உங்க வாழ்க்கையில நீங்கெல்லாம் அனுபவப்பட்டிருப்பீங்களா எனக்கு தெரியாது. நம்மளாம் சிலர் ரொம்ப நம்புவோம், சிலர் ரொம்ப நம்பியிருப்போம். அதாவது அவங்க உதவி செய்வாங்கன்றதை விட நம்ம நேசிப்பாங்கன்றதை ரொம்ப நம்புவோம். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்படி பாஸ்டம்மாங்களே சொல்லுவாங்க அடிக்கடி. என்ன சொல்லுவாங்க? ஒரு நாள் ஒரு சகோதரி ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்க வீட்டில் நல்லா இருக்கீங்களா என்ன ஏதுன்னு பேசிட்டு இருக்கும்போது, ரொம்ப கஷ்டமான காலம், பிள்ளைகள் ரெண்டு பேர் பிறந்திருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பிள்ளைகள் ஸ்கூல் போகிறதுக்கு ரொம்ப ஃபீஸ் கட்டுறதுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாம் கஷ்டமாக இருக்குது. அப்போ இந்த கஷ்டத்தெல்லாம் அவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்ககிட்ட சொல்லியிருக்கும்போது எதிரில் பேசியிருந்த சகோதரி சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு ரெண்டு பிள்ளை வேண்டாமா இருந்தது, மூத்த பிள்ளையே போதுமா இருந்தது, என்ன பாஸ்டம்மா அப்படின்னு சொன்னாங்களாம். எப்படி சொன்னாங்க? ரெண்டு பிள்ளைகள் வேண்டாமா இருந்தது, மூத்த பிள்ளையே போதுமா இருந்தது, இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே அப்படின்னு. அந்த வேர்டு எப்படி அவங்க யோசிச்சு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு அவங்ககிட்ட பேசுறதுக்கே ஒரு மனம் இருக்காது, பேசவே மனமே இருக்காது, பேசுறதே கிடையாது, விட்டுட்டாங்க. எப்பயாவது ஃபோன் அடிச்சாங்கன்னா நான் அடிப்பேன், ஃபோன் பண்ணி பேசுவேன். அல்லேலூயா. அவங்க என்ன செய்திருக்கணும்? அவங்க லட்சக்கணக்கான பணம் இருக்குது, கோடிக்கணக்காக பணம் இருக்குது, லட்சக்கணக்காக இல்லை. அவங்க நினச்சா ஒரு பிள்ளைக்கு ஃபீஸ் அந்த வருஷம் நான் கட்டுறேன், இவ்வளோ கஷ்டப்படுறீங்களா பாஸ்டம்மா, உங்கள் சர்ச்சில் என்ன தேவை இருக்குது, ஒரு பத்தாயிரம் ரூபா நான் தரேன் உங்களுக்கு, சர்ச்சில் செய்யுங்க, அல்லது ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா தரேன், ரெண்டு பிள்ளைங்களுக்கு இந்த வருஷம் ஃபீஸை நான் கட்டுறேன் அப்படி சொல்லலாம், கொடுக்க முடியும். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க? ரெண்டு பிள்ளைகள் உங்களுக்கு வேண்டாமா இருந்தது, கர்த்தர் வாக்கு பண்ணி கொடுத்துருக்கிறாரு, மீண்டும் தருவேன்னு சொல்லியிருக்கிறாரு, மீண்டும் ஒரு பையனை தருவேன்னா அங்கேயே சொன்னார், வாக்குத்தத்தம் தான் எனக்கு. அப்படி பெண் பிள்ளை பிறந்த போது ஆண்டவர் எனக்கு சொன்னார், இழந்து போனதெல்லாம் திரும்ப பெறுவான்னு சொன்னார், அப்படி கொடுத்துருக்கிறாரு. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க? அப்போ உங்களை கேட்டால் ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் கேட்டால் மூணு பிள்ளைகளை உங்களை யார் பெற்றுக்க சொன்னாங்க? விசுவாசிங்க இன்னைக்கு நிறைய பேர் பேசுறது என்ன தெரியுமா? பிள்ளைங்களுக்கு இத்தனை பிள்ளைங்க உங்களுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பாஸ்டர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தான் படிக்க வைக்கணுமா, அது எதுக்கு? இன்னைக்கு நிறைய பேர் பேசியெல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, இது நல்லா கவனிங்க. நீங்கள் நம்பி இருக்கிற மனிதர்கள் மலைகள் போல நம்பி இருக்கிறவங்க விலகலாம், குன்றுகள் போல உனக்காய் ஜெபம் பண்ணுவேன்னு சொல்றவங்க அப்படியே பல்ட்டி அடிச்சுட்டு போகலாம். நான் உனக்கு உறுதியா வலதுகையா இருப்பேன் பாஸ்டர் கடைசி வரைக்கும் சொல்றவங்க அப்படியே தெரியாதுன்னு சொல்லிட்டு போகலாம்.
நான் உயிரே கொடுப்பேன்னு சொன்னவன் அடுத்த நாள் இவர் யாருன்னே தெரியாது, இவர் சபிக்கப்பட்டவன்னு சொல்லலாம் இயேசுவை பேதுரு சொன்னது போல. ஆனால் ஒருவர் இருக்கிறாரு, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் கிருபை தந்தவன் நம்மை விட்டு விலக மாட்டார். அல்லேலூயா சொல்லுங்க. இந்த வசனத்தை நான் தியானிக்கும் போது நிறைய காரியங்கள் மனதுக்குள்ள ஓடிக்கொண்டே இருந்துச்சு. நிறைய மலைகள் போல இருந்தவங்கெல்லாம் விலகி ரொம்ப உற்சாகப்படுத்துறவங்கெல்லாம் இதெல்லாம் சரியில்லையே, வாக்குத்தத்தம் உங்களுக்கு நிறைவேறாத மாதிரி தெரியுதே, நீங்க இங்க ஊழியம் செய்யறது சரியில்லாத மாதிரி தெரியுதே. நிறைய பேர் சொன்னாங்க, பாஸ்டர் இந்த விசுவாசிகளை நம்பாதீங்க, உங்களை எல்லாரும் அப்படியே கைவிட்டுருவாங்க, உங்களை அப்படியே இந்த சபை விட்டுரும், இந்த ஊருக்காரர் அப்படித்தான். நான் சொன்னேன், நான் யாரையுமே கூப்பிடல, நான் வாங்க சபை தொடங்கலான்னு யாரையுமே கூப்பிடல. பிடிக்கல அவங்களாம் நான் வந்தாங்க, நாங்களாம் சேர்ந்து ஆராதிக்கிறோம், அவ்வளோதான். அவங்களும் பாஸ்டர் நீங்கள் பாஸ்டர் இருங்கன்னு கூட சொல்லாம தான் வந்தாங்க. அப்படி தான் தொடங்குச்சு. அல்லேலூயா சொல்லுங்களேன். நான் யார்கிட்ட சொன்னேன்னா சபை தொடங்கலான்னு கேட்டு யாரா நீங்கள் சொல்லுங்க, நம்ம ஒரு சபை தொடங்கலான்னு யார்கிட்ட கேட்டேன்னா கை வைத்து சொல்லுங்க பார்ப்போம். நான் யார்கிட்டயுமே சொல்லலை, எனக்கு பிடிக்கல நான் போகிறேன்னா உங்களுக்கு பிடிக்கல வந்துட்டீங்க, அவ்வளோதான் முடிஞ்சது. அப்படிதானே உண்மை. யாருமே உங்கள்கிட்ட யாரும் ஒருவேளை வேற யாராவது விசுவாசி சொல்லியிருக்கலாம், இங்கே எதுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நிறைய பேர் சொன்னாங்க, என்ன சொல்லு, இவங்களை நம்பவே நம்பாதீங்க, ஊருக்குள்ள ஒரு உங்களை எல்லாரும் கைவிட்டுருவாங்க பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. சோத்திரம். நான் சொன்னேன், அதாவது நான் யாரையும் நம்பலை, அவங்களாம் வந்திருக்காங்க, கர்த்தரா ஒரு வேளை கொடுத்ததா இருக்கும், நான் நிர்கதியாக நிற்கக்கூடாதுன்னு ஆண்டவர் ஆத்துமாக்களை கொடுத்துருப்பாரு. நான் இன்றைக்கு கணக்கு போட்டாலும் நாற்பது பேர் ஞானஸ்தானம் எங்கள் சர்ச்சில் நான் கொடுத்துருக்குறேன். இங்கே எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு தெரியாது ஞானஸ்தானம் கொடுத்தவங்க. ஞானஸ்தானம் கொடுத்த நாற்பது பேரும் என் விசுவாசிங்க தான். அல்லேலூயா சொல்லுங்களேன். சிலர் அங்கங்கே இருக்கலாம், எங்களுக்கு நாற்பது பேர் இருந்தாவே போதும், நான் சபையை நடத்த என்னால் முடியும், கர்த்தரை அவங்கள வச்சு நடத்துவார். அவங்க நாற்பது பேரை வச்சு சபையை நடத்த ஆண்டவரால முடியும். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ நான் வந்து எதுவுமே சொல்லலை, கர்த்தர் ஒன்று கொடுத்தா அதை நிலைப்படுத்துவார், அது இல்லைன்னா போகட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. நான் யாரையும் பார்த்து வரல, நான் யாரையும் பார்த்து ஊழியத்துக்கு என்ன செய்யலை. இவங்கெல்லாம் வருவாங்க, எத்தனை பேரை கொண்டு வந்து சபையை ஆரம்பிப்போம், இங்கே போவோம்லாம் சொல்லி எங்கேயுமே எதுவுமே எதிர்பார்ப்பு கிடையாது. நத்திங், எந்த எதிர்பார்ப்புமே கிடையாது. ஊழியத்துக்கு வரும்போது கர்த்தர் அழைச்சிருக்கிறார், வந்திருக்கிறார், நடத்துவார். அல்லேலூயா சொல்லுங்க. அதனால மலைகள் விலகலாம், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போகலாம், கிருபை தந்தவர் நம்மை விட்டு விலக மாட்டார். சத்தமாக சொல்லுங்களேன். உங்களுக்கு கிருபை தந்தவர் விலக மாட்டார். ஒருவேளை பாஸ்டர் மாறலாம், விசுவாசிகள் மாறலாம், சகோதரிகளுடைய அன்பு மாறலாம், சகோதரிகள் இன்றைக்கு நல்லா பேசுறவங்க நாளைக்கு மாறி பேசலாம். ஆனால் நம்மை அழைத்த தேவன் மாற மாட்டார். அப்போ நம்முடைய அழைப்பு யாரிடத்திலிருந்து வந்திருக்கிறது? நமக்கு கொடுத்த கிருபை யாரிடத்திலிருந்து வந்திருக்கிறது? நம்முடைய ஊழியம் யாரிடத்திலிருந்து வந்திருக்கிறது? நம்ம ரட்சிப்பு யாரிடத்திலிருந்து வந்திருக்கிறது? இயேசுவிடத்திலிருந்து வந்திருக்குது. சத்தமா சொல்லுங்களேன்.